அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில எந்த விஷயத்துல எப்போது நீங்க யாரால ஜீரோ ஆவீங்க, ஒண்ணும் இல்லாம போவீங்க, யாரால எந்த விஷயத்தின் மூலமாக கஷ்டம், நஷ்டம், கடன் பிரச்சனை, தோல்வி, விரய செலவு இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். அதே நேரத்துல எந்த விஷயத்துல யாரால எப்போ நீங்க ஹீரோ ஆவீங்க, லாபம், வெற்றி, மிகப்பெரிய அளவு யோகம், நன்மை, அதிர்ஷ்டம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இது யாரால எந்த விஷயத்துல நடக்கும், கிடைக்கும், எதனால நீங்க எந்த விஷயத்தின் மூலமாக நீங்க வாழ்க்கையில உச்சமாக இருப்பீங்க, இந்த விஷயத்தை எல்லாம் நாம தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த விஷயத்தை பத்தி தான் இன்றைய பதிவுல உங்களுக்கு பார்க்க போறோம். பதிவினை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே கன்னிராசியில் பிறந்த நண்பர்களுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மற்றும் சனி பெயர்ச்சி பலன்கள்லாம் பதிவு செஞ்சாச்சு. பதிவினை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் இந்த பதிவினை பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். கன்னி ராசியில பிறந்த நண்பர்களை, உங்க ராசி அதிபதி புதன் பகவான். அதனால தான் எந்த விஷயத்திலையுமே ஒரு கணக்கு வழக்கோடு வாழக்கூடியவங்க நீங்க. நீங்க போடுற கணக்குப்படி தான் உங்க வாழ்க்கையை நீங்க நடத்துவீங்க. மற்றவங்களுடைய மனக்கணக்கினையும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடியவங்க. அப்படிப்பட்ட உங்களுக்குமே சில விஷயங்கள்ல பிரச்சனை வரத்தாங்க செய்யும். சிலரால கஷ்டமும் நஷ்டமும் வரத்தான் செய்யும். யானைக்கும் அடி செருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப துன்பம்ங்கிறதும் வரத்தான் செய்யும், இன்பம் அப்படின்றதும் கிடைக்கத்தாங்க செய்யும் மற்றவங்க மூலமாக. சரி, உங்களுடைய ராசி அதிபதியை பார்த்தோம்னா புதன் பகவான். அவரு மீன ராசியில நீசம் அடைஞ்சிடுவாரு. நீசம் என்றால் பலம் இழந்து போவது, ஒண்ணுமில்லாம போறது. அப்ப மீன ராசியில மீன லக்னத்துல பிறந்தவங்க மூலமாக வாழ்க்கையில கஷ்டம், நஷ்டம், விரைய செலவு, எதிர்பாராத பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படக்கூடுங்க. அதே போல வாழ்க்கை துணையால உங்களுடைய பேர் புகழ் அல்லது உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில சறுக்கல்கள் இதெல்லாம் ஏற்பட சான்சஸ் இருக்குங்க. அல்லது நண்பர்கள் மூலமாகவும் இந்த விஷயங்கள்ல பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதே போல ஆன்மீகம், சமூக சேவை, தொண்டு, தங்கம், வண்டி வாகனம் இந்த பிரச்சனைகள்லையும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த விஷயத்துல அதிகமாக முதலீடு செய்யறது அல்லது நஷ்டப்படுறது இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட, தோல்விகள் ஏற்பட, கஷ்டங்கள் நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அப்ப இந்த விஷயத்துல கவனமாக இருந்துக்கிறது நல்லதுங்க.
உங்களை ஜீரோ ஆக்கக்கூடிய விஷயங்கள் இதில் தாங்க நடக்கும். அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த புதன் பகவான் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியிலேயே தாங்க உச்சம் அடைகிறார். வேறு எந்த கிரகமும் தன்னுடைய ராசியில உச்சம் அடைவதில்லை. ஆனால் இந்த புதனுக்கு மட்டும் இந்த விதமான ஒரு தனிச்சிறப்பு இருக்கு, தன்னுடைய ராசியிலேயே உச்சம் அடைகிறார். அதனால தான் நீங்க நான் முடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படின்ற ஒரு புடிவாத குணத்தோட இருக்கக்கூடியவங்க. அந்த குணத்தினை மட்டும் நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நன்மைகள் கிடைக்குங்க. சரி, இப்போ உங்க ராசிநாதன் உங்க ராசியில உச்சம் அடைகிறாரு. அதனால கன்னி ராசிக்கு இன்னொரு கன்னி ராசியோட நட்பு தொடர்பு ஏற்பட்டா அதன் மூலமாக நன்மைகள் கிடைக்குங்க. அதனை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அதே போல மிதுன ராசியில மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுடைய பழக்க வழக்கத்தையும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த ரெண்டு ராசிகள் மூலமாக வாழ்க்கையில பேர், புகழ், லாபம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. இதுல மேலும் பார்த்தோம்னா படிப்பு சம்பந்தப்பட்ட வேலை தொழில், அக்கௌண்ட் பேஸ்டு வேலை தொழில், ஆடிட்டிங், அக்கவுண்டிங், நீதித்துறை, நிதித்துறை, ஜோதிடம், அதே போல பட்டிமன்ற பேச்சாளர்கள், இந்த மாதிரியான துறைகளில் மற்றும் வேலையில் நீங்கள் ஜெயித்து முன்னேற முடியுங்க. இதில் சம்பந்தப்பட்ட வேலை தொழில், கம்ப்யூட்டர் பேஸ்டு வேலை தொழில் இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தினை உருவாக்கி கொடுக்கும். இந்த மாதிரியான துறைகள் மூலமாக நீங்கள் லாபம் அடைவதோடு உங் நீங்கள் ஒரு ஹீரோவாகவும் மாற முடியும். அதே போல் உறவுகளில் மாமன் வழி உறவுகள் மூலமாக நன்மைகள் கிடைக்குங்க. உங்களுக்கு தொழில் என்பது கண்டிப்பாக வாழ்க்கையில் அமைந்தே தீரும். அதன் மூலமாக உச்சத்தை தொடுவீங்க. இந்த விஷயத்துல நீங்க ஹீரோ ஆவதற்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குங்க. சரி, இப்ப கன்னி ராசியில பிறந்த நீங்க கடன் பிரச்சனை, வாழ்க்கையில வேறு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையிலிருந்து நீங்க நீங்குவதற்கு, விலகி செல்வதற்கு செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தா பெருமாள் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு தாங்க. பல விதத்துல அது நன்மையை பெற்றுத்தரும். புதன்கிழமை அன்று பெருமாளை துளசி மாலை சாற்றி வணங்கும் போது எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்குங்க. இதை நீங்கள் எப்பவும் ஃபாலோ பண்ணுங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய Astro Tamil Magal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.